இன்று 10ஆம் வகுப்பு தமிழில் நம்ம பார்க்க போகிற ஒரு பாடம் செய்யுள் நீதி வெண்பா. நீதி வெண்பா, நீதியை சொல்லக்கூடியது. வெண்பா அப்படின்னு சொன்னால் பாடல், நீதியை சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான பாடல் செய்யுள். போயம் சொல்கிறீங்களா, செய்யுள். செய்கு தம்பி பாவலர் எழுதிய பாடல். செய்கு தம்பி பாவலர் எழுதிய ஒரு அற்புதமான பாடல் நீதி வெண்பா என்பது. முதல்ல அந்த செய்கு தம்பி பாவலர் ஆசிரியர் அவரை பற்றி பார்ப்போம். அவர் யாருன்னு சொன்னால், அவர் வந்து சதாவதானி அப்படின்னு பேர். அவர் சதாவதானினா சதம்னா 100, சதம் என்றால் 100 என்று பொருள். அவதானி அவதாரம், ஒரே நேரத்தில் 100 விதமான செயல்களை செய்யக்கூடிய ஒரு அறிவாற்றல், நுண்ணறிவு திறன், கலைகள் நிரம்ப பெற்றவர்கள் தான் சதாவதானின்னு பேர் சொல்லுவாங்க. சதாவதானம் அதான் ஒரே நேரத்தில் பாடுவாங்க, எழுதுவாங்க, கணக்கு போடுவாங்க, ஒரு தமிழ் செய்யுளை சொல்லுவாங்க, ஒரு சின்ன சின்ன பசில்ஸ் இந்த விளையாட்டுகள் எல்லாம் நுண்ணறிவு, இந்த புதிர் வினா விடைகள்லாம் பதில் சொல்லுவாங்க. இது மாதிரி 100 விதமான செயல்களை ஒரே நேரத்தில் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான அபார சக்தி கொண்ட ஒரு ஆளை தான் சதாவதானி அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் ஏறக்குறைய ஒரு 15 வயதிலே செய்யுள்களை இயற்றக்கூடிய ஒரு அற்புதமான திறம் படைத்தவர். அவர் எழுதிய அந்த ஒரு பாடல் தான் பார்க்குறோம். கல்வி குறித்து நல்ல ஒரு விழிப்புணர்வான ஒரு பாடல் அது, ஒரு மனப்பாட பாடல். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பாட்டு. 10ஆம் வகுப்பு தமிழை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அவசியம் மனப்பாடம் பண்ணிக்க வேண்டிய ஒரு பாடல். இது எல்லா தேர்வுகள்லையும் வரும். காலாண்டு, அரையாண்டு, முழாண்டு பரீட்சை, இது மாதிரி தொடர்ச்சியாக வரும். 2 மார்க் கொஸ்டின்லேயும் வரும். இது மனப்பாட செய்யலாம் வரும். அவசியம் நீங்கள் படிச்சுக்கணும். பாருங்கள், பாடலை படித்து காட்டுறோம் பாருங்கள். அருளை பெருக்கி அறிவை திருத்தி. அருள், அருள்னா மிதமிஞ்சிய ஒரு ஆற்றல். அருளை பெருக்கி அறிவை திருத்தி, நம்ம உடல்ல அறிவை சீர்படுத்தணும், அறிவை சீர்படுத்தணும், செதுக்குவது. அருளை பெருக்கி அறிவை திருத்தி மருளை அகற்றி. மருள்னா குற்றம், இருள், குற்றம், குற்றத்தை அகற்றி, மருளை அகற்றி மதிக்கும் தெருளை அருத்துவதும் ஆவிக்கு அருந்துணையாய். நம்ம உடல், உடல் பொருள் ஆவி, ஆவிக்கு அருந்துணையாய் இன்பம் பொருத்துவதும் கல்வி என்றே போற்று. நம்ம உடல் மனம் எல்லாம் செம்மைப்படணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு கல்வி ஒன்று தான் அர்த்தம். இந்த பாடல் அதோட பொருள் பாருங்க. அருளினை பெருக்கி அறிவை சீராக்கி மயக்கம் அகற்றி. அதாவது மருள்னா மயக்கம், ஒரு தெளிவு இல்லாமல் இருக்கிறது, கண்டதெல்லாம் நம்புறது, சரிங்களா? ஏதோ ஒரு சின்ன விஷயத்துல அப்படியே அடிக்ட் ஆகுது, அடிமையாக இருக்குது, அதுலேருந்து மீண்டு வராமல் இருக்கிறது தான் அந்த மயக்கம். மயக்கம் அகற்றி அறிவுக்கு தெளிவு தந்து, நம்ம எல்லாருக்கும் அறிவுன்றது இருக்கும், மூளைன்னு ஒன்று இருக்கும். ஆனால் அதை உபயோகப்படுத்தணும். அதனால தான் அதை சொல்கிறாங்க, அறிவுக்கு தெளிவு தந்து உயிருக்கு அரிய துணையாய். நம்ம உடலுக்கு உயிர் இருக்குது, அந்த உயிருக்கு அரிய ஒரு துணையாக இருந்து இன்பத்தை தருவது கல்வியே ஆகும். அந்த கல்வியை முறையாக கற்க வேண்டும். எனவே அதை போற்றி கற்க வேண்டும் சொல்கிறாங்க. அப்போ கல்வி என்பது இளமையில் கல்னு சொல்லுவாங்க. இளமையில் கல்வி கற்றுக்கணும், அப்போ தான் முதுமை சுகமாக இருக்கும். இந்த இளமை காலங்களில் படிப்பது என்பது நமக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். பள்ளிக்கூடம் போக மாட்டோம், நேரத்தோட பள்ளிக்கூடம் போனாலும் நேரத்தோட அந்த வகுப்புக்கு போக மாட்டோம், சில பிடிக்காத பாடங்களை தவிர்த்து விடுவோம். இது மாதிரிலாம் இல்லாமல் கல்வி கட்டாயம் அவசியம் தேவை. கல்வியினுடைய தேவையை தெரிஞ்சு நம்ம என்ன செய்யணும், இளமையில் பாடத்தை விரும்பி படிக்கணும். அதுக்கு தான் இவங்க சொல்கிறாங்க, செய்கு தம்பி பாவலர் மருளை அகற்றி அறிவை பெருக்கி அருளை பெருக்கி சொல்கிறாங்க பாருங்க. அதாவது அருள் பெருசா பொருள் பெருசான்னு கேட்பாங்க. அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை. திருக்குறளில் வந்து பார்த்தீங்களா, அருள் என்பது ரொம்ப ரொம்ப அவசியம். அது அறிவு ஆற்றலை பலப்படுத்துவது அருள். அதனால் கல்வி தான் நிலையான சொத்து. அதனால் இந்த கல்வியை நம்ம முறையாக கற்க வேண்டும். இந்த பாடலை ரொம்ப ரொம்ப முக்கியமானது, மனப்பாடம் செய்து கொள்ளுங்கள். அதுக்கான விளக்க உரையும் படித்துக் கொள்ளுங்கள். 2 மதிப்பெண்லேயும் வரும், மனப்பாட பாடலையும் வரும். அதனால் படித்துக் கொள்ளுங்கள் மாணவர்களே. மேலும் இது போன்ற கூடுதலான தகவலை தெரிந்து கொள்ள நமது Sanjay TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.